வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 17, மூலதனமும் உழைப்பும் என்பது தலைப்பு. பொருள் துறைக்கு ஆதார சாதனங்கள் புவி மீது பணமுடையோர்க்கு உரிமை ஆட்சி. பொருள் தோற்றம் செல்வந்தர் வணிகர் என்போர் பொறுப்பினிலே வந்தது. பின் உழைப்போர்கட்கு பொருள் தோற்ற மூலதனம் கிட்டவில்லை. பொருளுடையோர்க்கு அடிமை செய்து கூலி பெற்றார். பொருள் தோற்ற விற்க சுதந்திரம் இல்லாமல் பொதுவாக உழைப்பாளர் நலிந்து விட்டார். உழைப்பு தான் மிகப்பெரிய செல்வம். ஆனால் இன்று நாம் உலகில் காணும் காட்சி என்ன? உழைப்பவர்கள் நித்திய தரித்திரர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் உழைப்பை சுரண்டி பிழைப்பவர்கள் வசதியாக செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ச்சி செய்த அருட்தந்தை மிக தெளிவாக இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்விற்கான காரணத்தை முன்வைக்கிறார். பொருள் உற்பத்தி செய்யணும் என்றால் பணத்தை பெருக்கணும்னா அதற்கு ஆதாரமாக சில விஷயங்கள் தேவைப்படுகிறது. உதாரணமாக நிலம் இருந்தால் அந்த நிலத்தை கொண்டு வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், அல்ல தொழிற்சாலை அமைக்கலாம். அந்த நிலத்தை குத்தகைக்கு கூட விட்டு வருவாய் பார்க்கலாம். இப்படி பொருள் துறைக்கு எவையெல்லாம் ஆதாரமோ அந்த ஆதாரமான நிலம், வீடு, இவை அனைத்தும், தொழிற்சாலை என்ற இவை எல்லாமே இந்த உலகில் பணம் உடையவர்களுக்கே சொந்தமாக இருக்கிறது. அப்போ யார் பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள் என்றால் வியாபாரிகள், செல்வந்தர்கள். இப்போ உழைப்பவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு இந்த பொருட்களை உற்பத்தி செய்ய தேவையான மூலதனம் கிடைக்கவில்லை. வேற வழியே இல்லாமல் யாரிடம் பணம் இருக்கிறதோ அவர்கள்கிட்ட இவர்கள் அடிமைகளாக வேலை செய்து கூலி பெற்று அந்த சொற்ப வருமானத்தில் வாழ்க்கை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். பொருட்களை உற்பத்தி செய்வதற்கோ விற்பதற்கோ சுதந்திரம் இல்லாத காரணத்தால் இன்று உழைப்பாளர்கள் மிக மிக நலிந்து காணப்படுகிறார்கள். இதையெல்லாம் மாற்றுவதற்கு அறிஞர்கள் கூடி முயற்சி எடுக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.